Welcome to Banumathy Guru kitchen. இன்றைக்கி நம்ம செய்ய போகிற ஒரு sidedish ஐட்டம் சாகு, சௌ சௌவில் வந்து சாகு பண்ண போகிறோம். அது எப்படி பண்ண போகிறோம், எதெல்லாம் சேர்த்து பண்ண போகிறோம், சிம்பிள் மெத்தடில் பண்ண போகிறோம். வித்தவுட் ஆனியன் அண்ட் கார்லிக் இல்லாமல் அருமையான டேஸ்ட்டில் செய்ய போகிறோம். பார்க்கலாம் வாங்க, எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஹலோ, சௌ சௌ வச்சு இன்றைக்கி ஒரு சாகு பண்ண போகிறோம். ரொம்ப நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள், அதுக்கு வந்து இதெல்லாம் வந்து சிம்பிள் பொருள்கள் அதிகம்னா கூட செய்கிற மெத்தட் வந்து ரொம்ப சிம்பிளாக தான் செய்ய போகிறோம். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு பட்டை லவங்கம் கொஞ்சம் கொஞ்சம் ஜீரகம் அரை ஸ்பூனு, தனியா, பொட்டுக்கடலை, தேங்காய், ரெண்டு பச்சை மிளகா, ரெண்டு வர மிளகா, கருவேப்பிலை எல்லாம் தாளிக்கிறதுக்கு இந்த சவுச்சவ் ஒரு சவுச்சவை கட் பண்ணி நம்ம ஃபஸ்ட்டு வேக வச்சு வச்சிடணும். இதுக்கு வந்து நான் வந்து கட் பண்ணி குக்கரில் வேக வச்சு எடுத்து வச்சுட்டேன் ஃபஸ்ட்டு பாருங்கள். இப்போது நம்ம செய்யறதுக்கு ஸ்டார்ட் பண்ணலாம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த சவுச்சவை வந்து ஃபஸ்ட்டு நம்ம கட் பண்ணி ஒரு ரெண்டு விசில் விட்டு வேக வச்சு எடுத்து வச்சிடலாம். நெக்ஸ்ட்டு ஒரு சிம்பிள் மெத்தடில் மிக்சி ஜார் எடுத்துக்கணும் ஃபஸ்ட்டு. அதுக்குள்ளே வந்து இது எண்ணெய் காயட்டும். இதில் வந்து நான் வந்து ஆட் பண்ணிக்கிறேன் கொஞ்சம் எண்ணெய். அது எண்ணெய் காயட்டும். நெக்ஸ்ட்டு ஒரு நல்ல அரை மூடி தேங்காய் பாருங்கள், மிக்சி ஜாரில் போட வேண்டியது தான் எல்லாமே. அரை மூடி தேங்காய், நல்லா ஒரு மூணு டே இது டே இது டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை, மூணு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை போட்டிருக்கேன். இதில் பட்டை லவங்கம் எல்லாமே இதில் அரைக்க போட போகிறோம். அரை ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் தனியா, ரெண்டு வரமிளகா, ரெண்டு பச்சை மிளகா, இது எல்லாமே நம்ம அரைக்க போகிறோம். இப்போது அரைக்க வேண்டியது எல்லாம் அதில் ஆட் பண்ணியாச்சு. இதை வந்து நம்ம அரைச்சிக்கலாம். இது வந்து ஃபஸ்ட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். ஆயில் விட்டுருக்கேன். இப்போது ஒரு நல்ல ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுருக்கேன். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கிட்டு ஃபஸ்ட்டு கடுகு போட்டுடலாம். கடுகு பெருங்காயம், கடுகு பெருங்காயம் போட்டாச்சு. இப்போது கருவேப்பிலை போடலாம். கொஞ்சம் கடுகு வெடிக்கட்டும். இப்போது இந்த வெஜிடபிள்ஸ் சவுச்சவ் வேக வச்சு வச்சுருக்கேன், இதை ஆட் பண்ணிடலாம்.
இதில் வந்து இதுக்கு தேவையான சால்ட் ஆட் பண்ணிக்கலாம், காய்க்கு தேவையானது. அதுக்கப்புறம் திருப்ப கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதுக்கு மட்டும் கொஞ்சம் ஆஃப் ரெசிபிக்கு தேவையான உப்பில் ஒரு அரை உப்பு தான் இதுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். இன்னும் மீதி போடணும் அப்புறமா. இதில் இப்போ வந்து கொஞ்சம் மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாம். சவு சவுக்கு உப்பு ஆட் பண்ணியாச்சு. நம்ம நெக்ஸ்ட்டு இந்த அரைச்சதெல்லாம் இதில் விட போகிறோம். அரைக்கிறது ஒன்று தான், எல்லா பொருளையும் சேர்த்து ஒட்டு மொத்தமாக அரைக்கணும். Without garlic onion. அருமையாக இருக்கும். அது இல்லைன்ற குறையே தெரியாதுங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும் இது. நிஜமாகவே ரெண்டு மூணு டைம் செஞ்சுட்டு தான் நான் வந்து உங்களுக்கு இப்போ போட்டிருக்கேன். அவ்வளோ நல்லாயிருக்கும். சப்பாத்தி, பூரி, அதுக்கப்புறமா நம்ம ஆக்சுவலாக தோசை கூட நம்ம தொட்டு சாப்பிட்லாம், அவ்வளோ நல்லாயிருக்கும். சவு சவு வந்து ரொம்ப உடம்புக்கு நல்லது. அது வந்து ஆக்சுவலாக பொரியல் பண்ணுவோம். இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், அவ்வளோ நல்லாயிருக்கும். இப்போ வந்து இது தேவையான அளவுக்கு அரைச்சதை விட்டு தண்ணி சேர்த்தாச்சு. இது வந்து ஒரு மூணு பேருக்கு ஆகும். வீட்டில் அதிகமாக இருந்தால் கொஞ்சம் அந்த சௌ சௌ வந்து நான் ஆக்சுவலாக ஒன்று தான் போட்டிருக்கேன். நீங்கள் ரெண்டு மூணு கூட யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் காரமும் சேர்த்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து இன்னும் கொஞ்சம் பாதி உப்பு ஆட் பண்ணிடுறேன். இதில் அப்போவே பாதி உப்பு போட்டேன், இப்போ இன்னொரு பாதி. எப்படி இருக்குது பார்க்குறதுக்கே அருமையாக இருக்குது பாருங்கள். சப்பாத்திக்கு சே நல்லா கரெக்டான மேட்ச். பொதுவாக ஒரு மூணு சப்பாத்தி சாப்பிட்றவங்க அஞ்சு சப்பாத்தி சாப்பிட்றலாம், அந்த அளவுக்கு சைட் டிஷ்ஷில் டேஸ்ட் நல்லா டேஸ்ட் இருக்கும். இது ஒரு கொதியை விட்டுட்டு இதில் வந்து கொஞ்சம் கொத்தமல்லி ஆட் பண்ணிடலாம். கொதிக்குது பாருங்களா, அவ்வளோதான். இது வந்து ரொம்ப கொதிக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. ஒரு ரெண்டு கொதி வந்தாக்க சூப்பரான ஒரு சௌ சௌவில் சாகு அருமையாக இருக்கும். இது கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள் நீங்கள். நல்ல ஒரு ஸ்மெல்லு, வாசனை நல்லா கொதிச்சாச்சு. இப்போ நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு எப்படி சர்வ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. சவு சௌ ஒரு சாகு வந்து கண்ணுக்கே நல்ல ஒரு அவ்வளோ ரம்மியமாக பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. ஸ்மெல் பார்த்திங்கன்னா அதை விட சூப்பராக இருக்குது. ஸ்மெல்லுமே நல்லா இருக்குது, அருமையாக இருக்குது. கார்னிஷிங் கொஞ்சம் கொத்தமல்லி போட்டு ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டுட்டு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க நிறைய பேர் பண்ணியிருக்கீங்க, அவங்களுக்கெல்லாம் ரொம்ப thanks. இப்போ வந்து இது வந்து சப்பாத்தி பண்ணியோ எதனா ஒன்று இது நல்லா பூரி பண்ணி அதுக்கு நம்ம தொட்டுட்டு சாப்பிட்டுட்டா சூப்பராக இருக்கும். Thanks for வாட்சிங்.